கனடாவின் ரொரன்ரோ பெரும்பாக்க பகுதியில் பல்வேறு கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடைய இரண்டு சகோதரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆயுத முனையில் பல்வேறு இடங்களில் இந்த இருவரும் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் 14ஆம் திகதி முதல் 25ஆம் திகதி வரையில் குறித்த சந்தேக நபர்கள் இவ்வாறு பல்வேறு இடங்களில் ஆயுத முனையில் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கத்திகள் மற்றும் துப்பாக்கிகளை பயன்படுத்தி இவர்கள் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சில்லறை கடைகள், வர்த்தக நிலையங்கள் போன்றவற்றில் இவர்கள் இவ்வாறு பணம் மற்றும் லொத்தர் சீட்டுகள் போன்றவற்றை களவாடி உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த இருவரும் போலீசார் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த முயற்சித்தார்கள் என்றும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் இருந்தால் வழங்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரியுள்ளனர்.